Welcome to my channel. இப்போ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து டேர்மில் உள்ள எல்லா இதுக்கும் சொற்பொருள் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிக்ஸ்த்து சொற்பொருள் புக்கில் உள்ளதும் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவும் கடைசி பார்க்கலாம். சரியா? புக்கில் உள்ளது ஃபஸ்ட்டுக்கு சொல்லிக்கிறேன். நிரூபித்த, உருவாக்கிய, விளைவு, வளர்ச்சி, சமூகம், மக்கள் குழு, அசதி, சோர்வு, ஆழிப்பெருக்கு, கடல்கோள், ஊழி, நீண்டதோர் காலப்பகுதி, மேதினினா உலகம், உள்ளப்பூட்டு, உள்ளத்தின் அறியாமை, திங்கள், நிலவு, கொங்கு, மகரந்தம், அலர், மலர்தல், திகிரி, ஆணைச் சக்கரம், பொற்கோட்டு, பொன்மையான சிகரத்தில், மேரு, மலை அல்லது இமயமலை, நாமநீர், அச்சம் தரும் கடல், ஆழி சாரி அழி, கருணை. இந்த அழினா கருணை, கருணை அழிக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கலாம். காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் மாளிகைகளின் அடுக்கு. சித்தம்னா உள்ளம். இயன்றவரை, முடிந்தவரை, ஒருமித்து, ஒன்றுபட்டு, ஔடதம், மருந்து. மாசார, மாசற, மாசுனா குற்றம். அப்ப மாசற அப்படின்னா குற்றம் இல்லாத. சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து. சீர் இப்போ வந்து பொம்பளை பிள்ளைங்க சீர்தூக்கும் போது ஒப்பிட்டு பார்க்கணும், எல்லாமே இருக்கான்னு சொல்லிட்டு ஒப்பிட்டு பார்க்கணும். அதை அப்படியே வச்சுக்கலாம். ஒப்பிட்டு ஆராய்தல். தேசம், நாடு. தூற்றும்படி, ஒருத்தவங்கள தூற்றுறாங்க அப்படின்னா இகழும்படி. மூத்தோர்னாலே பெரியோர். பேதைகள்னாலே மேதைகள்னா அறிவு அறிவானவர்கள், பேதைகள்னா அறிவில்லாதவங்க. மாற்றார் அப்படின்னா மற்றவர். நெறினா வழி. வற்றாமல் அப்படின்னா குறையாமல், வத்தி வத்தாமல் இருக்கிறது. வத்தினா ஒரு தண்ணி வத்தி போச்சுன்னா குறையிறது. அப்போ வற்றாமல்னா குறையாமல். நன்றி அறிதல் அப்படின்னா பிறர் செய்யும் உதவியை மறவாம இருக்கிறதா ஒருத்தவங்களுக்கு நன்றி சொல்றது, நன்றி அறிதல். ஒப்புரவு, எல்லோரையும் சமமாக பேணுதல். ஒப்புரவு கண்ணோட்டம், திருக்குறள் வருமே, சமமாக பேணுதல். நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல். நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை. பண்ணுனா இசை. பார்னா உலகம். இழைத்து இழை இழைத்து பதித்து, இழைத்து பதித்து, இதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இழைத்து பதித்து. மல்லெடுத்த வலிமை பெற்ற. மல்லுனாலே போர் வளம் சிறந்தது மல்லம்னா. இப்போ மல்லெடுத்தனா வலிமை பெற்ற. சமர்னாலே போர். நல்கும் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு நல்குறது, அப்ப தர்றது, தரும். கழனினாலே வயல். மரம்னா வீரம், மறவன் மரம், மரம்னா வீரம். எக்களிப்பு, எக்களிப்பு, களிப்புனாலே மகிழ்ச்சி. அப்ப எக்களிப்புனா பெருமகிழ்ச்சி, களிப்புக்கு இந்த லீ. களம்னாலே கப்பல். ஆழினா கடல்.
கதிர்ச்சுடர் கதிரவனோட ஒளி. கதிர்னா கதிரவன், சுடர்னா ஒளி. மின்னல் வரினா மின்னல் கோடு, வரினாலே கோடு, மின்னல் கோடு. அரிச்சுவடி அப்படின்னா அகரவரிசை எழுத்துக்கள் தான் அரிசுவடி. மெய்யினா உண்மை, தேசம்னா நாடு. தண்டருள், தண்டருள் தன்மை, மூணு சுழியின் தன்மைனாலே குளிர்ந்த அப்படின்றதும். அப்ப தண்டருள், அருள்னா கருணை. அப்ப பிரிக்கணும், தன்மை கூட்டல் அருள்னு பிரிப்போம். தன்மைனா குளிர்ந்த, அருள்னா கருணை. அப்ப குளிர்ந்த கருணை. கூர்னா மிகுதி, கூர்மையான, அப்ப மிகுதியான. செம்மையருக்கு அப்படின்னா சான்றோருக்கு, செம்மையருக்குன்னா சான்றோருக்கு. ஏவல்னா ஒருத்த ஒருத்தவங்களை ஏவுறது, அப்ப தொண்டு, தொண்டு, ஏவல் தொண்டு. பராபரமேனா மேலான பொருளே, பணினாலும் தொண்டு, ஏவல்னாலும் தொண்டு. எய்தும் அப்படின்னா கிடைக்கும், எய்தும்னா கிடைக்கும். எல்லாரும் அப்படின்னா எல்லா மக்களும். அல்லாமல் அப்படின்னா அதை தவிர, அதை அல்லாம, அதை அல்லாம இது பண்ணு அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்ப அதை தவிர. சுயம் அப்படின்னா தன் தனித்தன்மை. சுயம்னா சுய வேலை அப்படின்றது இப்ப என்னது? தனித்தன்மை. உள்ளீடுகள் அப்படின்னா உள்ள இருக்கிறது தான் உள்ளீடுகள். அஞ்சினர் அப்படின்னா அஞ்சி ஓடுறது, அப்ப பயந்தனர் அப்படின்னு அர்த்தம். கருணைனா இரக்கம், கருணைனா இரக்கம். அலினாலும் கருணை, சரியா? அருண் இந்த லி குச்சிலி. அடுத்து விழும், வீழும்னா விழும். ஆகாது, என்னால ஆகாது, முடியாது. நீள் நிலம் அப்படின்னா நீள்னா பரந்த, அப்ப பரந்த நிலம்னா உலகம், பரந்த உலகம். முற்றும்னா ஒருத்தவது முழுமைப்படுறது, அப்ப முழுவதும். மாரினா மலை, கும்மினா வயிறு, கும்மினா வயிறு. பூதளம் அப்படின்னா பூ- பூமி, பார்னா உலகம். இப்போ வந்துட்டு நான் மொத்தமா இதை ஒரே இதில் சொல்றது கொடுத்துருக்கேன் பாருங்க. நிரூபித்த, உருவாக்கிய, விளைவு, வளர்ச்சி, சமூகம், மக்கள் குழு, அசதி, சோர்வு. தமிழ் கும்மி படத்துல. ஆழிப்பெருக்கு, கடல்கோள், மேதினி, உலகம், ஊழி, நீண்டதோர் காலப்பகுதி, உள்ளப்பூட்டு, உள்ளத்தின் அறியாமை அல்லது அறிய விரும்பாமை, திங்கள், நிலவு, கொங்கு, மகரந்தம், அலர், மலர்தல், திகிரி, யானை சக்கரம், பொற்கோட்டு, பொன்மையான சிகரத்தில், மேரு, இமயமலை, அலி, கருணை, நாமநீர், அச்சம் தரும் கடல், காணி, நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள், மாளிகையின் அடுக்கு, இயன்றவரை, முடிந்தவரை, ஒருமித்து, ஒன்றுபட்டு, ஔடதம், மருந்து, சித்தம், உள்ளம், மாசற, குற்றம் இல்லாத, சீர்தூக்கின், ஒப்பிட்டு ஆராய்ந்து, தேசம், நாடு, தூற்றும்படி, இகழும்படி, மூத்தோர், பெரியோர், பேதையர், அறிவாணர், மேதையர் அறி அறிஞர், பேதையர் அறிவில்லாதவர், மாற்றார் மடவ மற்றவர், வற்றாமல், குறையாமல், நெறி, வழி, நன்றியறிதல், பிறர் செய்யும் உண்மையை து உதவியை மறவாதிருத்தல், நாமநீர், அச்சம் தரும் கடல், காணி, நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள், மாளிகை அடுக்குகள் திரும்பி வரும்.
ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல். நட்டல் நட்பு கொள்ளுதல். பார் உலகம் நந்தவனம் பூஞ்சோலை. பண் இசை இழைத்து பதித்து மல்லடுத்த வலிமை பெற்ற. சுமர் சமர் போர். மரம் வீரம். எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. நல்கும் தரும். கழனி வயல். களம் கப்பல். ஆழி கடல். அரிசுவடி அகரவரிசை எழுத்துக்கள். கதிர்சுவர் கதிரவனின் ஒளி. மின்னல் வரி மின்னல் கோடுகள். மெய் உண்மை. தேசம் நாடு. தண்டருள் குளிர்ந்த கருணை. தன்மை கூட்டல் அருள்னு பிரிக்க சொன்னேன். கூர் மிகுதி செம்மையருக்கு சான்றோருக்கு ஏவல் தொண்டு பராபரமே மேலான பொருளே பணி தொண்டு. எய்தும்னா கிடைக்கும். எல்லாரும் எல்லா மக்களும். அல்லாமல் அதைத் தவிர. சுயம் தனித்தன்மை. உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. அஞ்சினர் பயந்தனர். கருணை இரக்கம். விழும் வீழும். ஆகாது முடியாது. பார் உலகம் நீள் நிலம் பரந்த உலகம். முற்றும் முழுவதும்.